அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். பாவங்களை போக்கும் பிரதோஷ வழிபாடு சிறப்புகளை பற்றி இந்த காணொளியில் பார்க்கலாம். அமிர்தத்தை பெற வேண்டி திருப்பாற்கடலை தேவர்களும் ஆசுரர்களும் சேர்ந்து கடைந்த போது ஆலகால விஷம் அதிலிருந்து வெளிப்பட்டது. சகல நன்மைகளையும் தரும் பிரதோஷ வழிபாட்டின் பெருமையை முதலில் அறிமுகப்படுத்தியவர் சிவகணங்களின் முதல்வரும் அன்னை அப்பரின் வாகனமான நந்தி தேவர்தான். பிரதோஷ வழிபாடு சிவபெருமானுக்குரிய மிக சிறப்பான மிக முக்கியமான வழிபாடாகும். தோஷம் என்ற வடமொழி சொல்லிற்கு குற்றம் என்று பொருள். பிரதோஷம் என்றால் குற்றமற்றது என பொருள். குற்றமற்ற இந்த பொழுதில் சிவபெருமானை வழிபடுமேயானால் நாம் செய்த சகல பாவங்களும் நீங்கும் என்பது ஐதீகம். பிரதோஷ காலம் என்பது மாலை 4 மணி முதல் 6 மணி வரையான காலமாகும். திங்கட்கிழமை பிரதோஷம் சோமவார பிரதோஷம் என்றும், சனிக்கிழமை பிரதோஷம் சனி பிரதோஷம் என கூறப்படுகிறது. பிரதோஷ காலம் தோன்றிய கதை என்ன என்பதை பார்க்கலாம். அமிர்தம் பெற வேண்டி திருப்பாற்கடலை தேவர்களும் அசுரர்களும் சேர்ந்து கடைந்த போது ஆலகால விஷம் அதிலிருந்து வெளிப்பட்டது. பாற்கடலை கடைய தொடங்கியது தசமி திதியாகும். ஆலகால விஷம் வெளிப்பட்ட நாள் ஏகாதசி திதியாகும். ஆலகால விஷத்தின் கடுமை தாங்க முடியாமல் தேவர்களும் அசுரர்களும் சிவபெருமானிடம் முறையிட வேண்டினார்கள். சிவனும் அந்த விஷத்தை அப்படியே எடுத்து உண்டார். விஷம் முழுமையாக இறைவனின் வயிற்றில் இறங்கினால் எங்கே இறைவனுக்கு ஏதாவது தீங்கு நேர்ந்து விடுமோ என்று அஞ்சிய அன்னை பார்வதி தேவி இறைவனின் கண்டத்தை அழுத்தி விஷமானது கழுத்திலேயே தாங்கி விடப்பட்டது. அன்று முதல் இறைவனும் திருநீலகண்டர் என ஒரு திருநாமம் பெற்று அழைக்கப்பட்டு வருந்தார். அதன் பின்பு சிவனின் கட்டளைப்படி தொடர்ந்து திருப்பாற்கடலை கடைந்த போது துவாதசி என்று அமிர்தம் தோன்றியது. அமிர்தத்தை உண்ட தேவர்கள் அந்த சந்தோஷத்தில் இறைவனை மறந்து இறைவனை வழிபட முடியாமல் ஆடிப்பாடி மகிழ்ந்தனர். மறுநாள் திரியோதசி அன்று தங்கள் தவறினை உணர்ந்து சிவபெருமானிடம் தங்களை மன்னிக்கும்படி மனமுறங்கி வேண்டினார்கள். பரம கருணாமூர்த்தியான சிவபெருமானும் மனமிறங்கி மனம் மகிழ்ந்து தன் முதல், அதாவது தம் முன் இருந்த ரிஷப தேவரின் இரு கொம்புகளுக்கு இடையில் நின்று அன்னை பார்வதி தேவியை காண திருநடம் புரிந்தார். இந்த பிரதோஷ வேளையில்தான் அன்று முதல் திரியோதசி தினத்தன்று மாலை 4 மணி முதல் 6 மணி உள்ள நேரம் பிரதோஷ காலம் என வழங்கியாயிற்று. அமாவாசையிலிருந்து 13ஆம் நாளும் பௌர்ணமியிலிருந்து 13ஆம் நாளும் திரியோசதி திதியாகும். மாதம் 2 பிரதோஷம் வருகிறது.
பிரதோஷம் 10 வகையுண்டு. நித்திய பிரதோஷம் தினமும் 4 மணி முதல் 6 மணி வரையிலான நேரம். நட்சத்திர பிரதோஷம் திரியோதசி திதி எந்த நட்சத்திரத்தில் எந்த நட்சத்திரம் வருகிறதோ அந்த நட்சத்திரம் உருவமாக சிவனை வழிபடும் நேரமாகும். பட்ச பிரதோஷம் சுக்லபட்ச, அதாவது வளர்பிறையில் வரும் திரியோதசி திதியை பட்சலிங்க வழிபாடு செய்வது வழக்கம். மாத பிரதோஷம் என்றால் கிருஷ்ணபட்ச, அதாவது தேய்பிறையில் வரும் திரியோதசி திதியில் சந்திர கலையில் நின்று பரமல் சிவபெருமானை வழிபடுவது. பூரண பிரதோஷம் திரியோதசி திதி சதுர்த்தி திதியும் பின்னம்படாமல் இருக்கும்போது சிவனை வழிபாடு செய்வது. சுயம்புலிங்க வழிபாடு சிறப்பான பலனை தரும். திவ்ய பிரதோஷம் துவாதசியும் திரியோதசியும் அல்லது திரியோதசியும் சதுர்த்தசியும் ஆக இரட்டை திதியில் சேர்ந்து வருவது மரகத லிங்க வழிபாடு சிறப்பான பலனை திவ்ய பிரதோஷத்தன்று செய்தால் உங்களுக்கு கிட்டும். அபாய பிரதோஷம் ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி மாதங்களில் வரும் திரியோதசி திதியில் சப்தரிசி மண்டலத்தை வழிபடுவது. தீப பிரதோஷம் திரியோதசி திதியில் தீப தானங்கள் செய்வது அது வழக்கமாகவே இருக்கிறது. சிவாலயங்களில் தீப அலங்காரங்களை செய்வது, பஞ்சாட்சர தீப ஆராதனை முறைப்படி செய்து சிவபெருமானை வழிபடுவது தீப பிரதோஷம் ஆகும். சப்த பிரதோஷம் என்பது திரியோதசி திதியில் ஆவண நடனங்கள் காட்டி சாகா கலையை விளக்குவது. இது யோகிக்குரிய முறையாகும். அடுத்ததாக மகா பிரதோஷம் ஈசன் விஷம் உண்டு கார்த்திகை மாதம் திரியோதசி திதி சனிக்கிழமையாகும். சனிக்கிழமை திரியோதசி திதி வரும் பிரதோஷ வழிபாடே மகா பிரதோஷ வழிபாடாகும். சகல நன்மைகளும் தரும் பிரதோஷ வழிபாட்டின் பெருமையை முதல் அறிமுகப்படுத்தியவர் சிவகணங்களின் முதல்வரும் அன்னை அப்பரின் வாகனமான நந்திதேவர் ஆவார். தட்சனின் சாபத்தினால் தேய்ந்து கொண்டிருந்த சந்திரன் சாப விமோச்சத்திற்கான சிவனை வேண்ட சிவனும் சந்திரனுக்கு சாப விமோச்சனம் கொடுத்தார். ஆனால் அந்த சாபம் சிவனை வந்தடைந்து சிவன் தேய ஆரம்பித்தார். இது கண்ட மனம் வருந்திய நந்திதேவர் அன்னை சக்தியை லிங்க பீடத்தில் அமரச் செய்து முறைப்படி பிரதோஷ பூஜை செய்தார். இதன் பலனாக சிவனும் சாப விமோச்சனம் பெற்றார். நந்திதேவர் செய்த பூஜையானது கொடிமரத்தையும் பலிபீடத்தையும் இடதுபுறமாக கடந்து நந்திக்கு முதற் பூஜை செய்து பின் பிரதட்சணமாக தட்சிணாமூர்த்தி வரை சென்று பின்பு அப்பிரதட்சணமாக நந்திக்கு பின்புறமாக சண்டிகேஸ்வரர் சென்று பின்பு மீண்டும் பிரதட்சணமாக நந்திதேவர் வரை வந்து நந்திதேவரின் வலதுபுறமாக நின்று கொம்புகளுக்கிடையில் பார்வை மட்டும் செலுத்தி ஓம் ஹீம் ஹ்ரீம் I'm க்ளீம் சம் நமோ பகவதே என்ற சக்தி தாயின் வசிய மந்திரத்தை ஜெபித்து பூஜை செய்தார். நந்திதேவர் வழிபட்ட பாதையை கவனித்தோமானால் ஒரு திரிசூலம் அமையும். தேய்பிறை பிரதோஷம் ஞாயிற்றுக்கிழமையில் வரும்போது ராகுகால பிரதோஷம் கூடி வரும் 4:30 மணி முதல் 6 மணி வரையிலான காலம் மேலே குறிப்பிட்ட வழிமுறையில் பாஞ்சாட்சர மந்திரத்தை ஜெபித்தபடி சிவனை வழிபடுவதற்கு முனிவர் சாபம், முன்னோர் சாபம், கிரகதோஷங்கள் அனைத்தும் நீங்கும் என்பது ஆன்றோரின் வாக்கு. 13 பிரதோஷங்கள் தொடர்ந்து முறைப்படி பிரதோஷ வழிபாடு செய்பவர்களுக்கு வாழ்வில் சகல நலமும் வளமும் கிடைக்கும். 108 பிரதோஷ பூஜை செய்து அவர்கள் செய்த சகல பாவங்களும் நீங்கி சிவன் திருவடிகளில் வசிக்கும் பலன் கிடைக்கும். சகல பாவங்களையும் போக்கும் பிரதோஷ வழிபாட்டினை கடைபிடித்து வாழ்வில் சகல நலனும் பெருமையமாக நாங்கள் எங்கள் தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.